நம்ம தீத்து தீத்து அஞ்சு மூணு அஞ்சு நாம் வாசிக்கும் போது வாசிங்க, அது கூட வாசிங்க.
புதிய மனசு.
தீத்து எழுதிய நிர்வாகம் மூணாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம்.
நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம்
நாம செய்த
நீதியின் கிரியைகளின் நிமித்தம்
நீதி கிரியை நிமித்தம்
அவர் நம்மை ரட்சியாமல் ரட்சியாமல்
அவர் நம்மளை ரட்சிப்பாயும். இங்க இங்க கொஞ்சம் நிக்கல. நம்ம இங்க என்ன சொல்றாரு? நம்மளையோட நீதி கிரியையில மூலியமா நம்மளைய ரட்சிக்கலையாமா. உதாரணத்துக்கு இன்னைக்கு அநேக பாரு என்ன பண்றாங்கன்னா, நாம கூட ஒரு அப்பா எல்லாம் பண்ணா நல்லது பண்ணா நம்ம என்ன பண்றோம்? மோட்சத்துக்கு போயிடுவோம். நல்லது பண்ணா எங்க போவோம்? ஸ்வர்க்கத்துக்கு போயிடுவோம். நல்லதுக்கு பண்ண நல்லது பண்ணா என்ன பண்ண பரலோகத்துக்கு போயிடுவான்னு சொல்லி என்ன பண்ண எத்தனோ நன்மைகள் நம்ம பண்ணியிருக்கிறோம். நீதி காரியங்கள் உதாரணத்துக்கு என்ன, எறும்புக்கு சர்க்கரை போடுறது, இல்லாட்டி ஒரு மாட்டுக்கு இது போடுறது, இல்லாட்டி எல்லாங்களுக்கு நேரம் தான தர்மம் பண்ணுறது, இல்லையா புண்ணிய காரியம் பண்ணுறது, அது பண்ணால் புண்ணியம், இது பண்ணா புண்ணியம்னு என்ன பண்ணுறோம்? எத்தனோ பண்ணியிருக்கிறோம். அந்த புண்ணிய காரியம் மூலியமா யாரும் கூட எங்கேயாவது ரட்சிப்பா பட முடியாது. அப்படின்னா கர்த்தரோட பிள்ளைங்க ஆக முடியாது. ஏன் ஆக முடியாது? நாம் நினைக்கலாம் நல்லதுதானே பண்றேன், நல்லதுதான் பண்றது தப்பு கிடையாது. அது மூலியமா அவருக்கு என்ன கிடைக்காது? ரட்சிப்பு கிடையாது. இல்லாட்டி பரலோகத்துக்கு போக முடியாது. இல்லாட்டி கர்த்தரோட பிள்ளைங்களை நம்ம இருக்க முடியாது. எதுக்கு சொல்றேன்னா, ஆல்ரெடி நாம் பிறந்ததே பாவத்தில். நாம் பிறந்தன்னா பாவத்திலேயே, நாம் வளர்ந்தது பாவத்திலேயே. எதனாலன்னா நம்மள யோட ஆதி மனிதனாக ஆதாம் ஏவாள் என்ன பண்ணாங்க? பாவம் செஞ்சாங்க. அந்த பாவத்து மூலயமா மனிதனுக்கு என்னது மரணம் வந்துச்சு. அந்த மரணத்துல மூலயமா கர்த்தர் என்ன பண்ண, கர்த்தர் இருந்தவ வெளி போயிட்டான். அவரோ சந்தை தான் ஞாபகம் உலகமெல்லாம் சொல்லுது. இன்னைக்கு சயின்ஸ் பிரகாரம் கூட நம்ம விஞ்ஞான பிரகாரம் கூட என்ன பண்றாங்க, நம்ம எல்லாம் ஒருத்தர் இருந்தா வந்தான்னு சொல்றாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அர்த்தம் புரிஞ்சாங்க? மனிதனெல்லாம் எங்கிருந்து வந்தா? எல்லாம் ஒருத்தர் இருந்தா வந்ததுதான். அதனால அவனோட பாவங்கிறது என்ன ஆகுது? தரத்தரமா வந்துக்கிட்டே இருக்குது. அதனால நம்ம சொல்றோம், நம்ம அநேகர் சொல்லுவாங்க, எங்கள் அப்பன் செஞ்ச பாவம் நம்மளுக்கு வந்துருச்சோ, எங்கள் பேத்தல செஞ்ச பாவம் நம்மளுக்கு வந்துருச்சோ, நம்ம பேருக்கு எத்தனை பேர் தெரிஞ்சோ தெரியுதோ மொத்தம் கேட்டு என்ன பண்ணுறாங்க, முதல்ல பாவங்கிறது நமக்குள்ள இருக்குது. அர்த்தம் பண்ணிச்சாங்க. உதாரணத்துக்கு நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு வாசரா என்ன பண்ணுங்க, இப்போ சின்ன இருக்கிறான், இப்போ இங்கே இருக்கிற என்ன வேணும், அவன் பேர் என்ன, ஜோனாத்தான் இருக்கிறான். ஜோனாத்தானுக்கு நீங்கள் அவனை கோவப்பட சொல்லோ, அடிக்க சொல்லோ, இல்லை பொய் பேச சொல்லோ கற்றுக் கொடுக்குற அவசரம் இல்லை. அவன் பெருசாக பெருசாக என்ன ஆகுது, அவங்களையே ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு கோபம் வருது, அடிக்கணுங்கன்னு என்ன வருது, அதே மாதிரி பொய் பேசுவான், இல்லை தப்பு பண்ணிட்டு கூட என்ன ஒளிஞ்சிக்குவான். இதெல்லாம் கூட என்ன ஆகுது, பிறகு பிறகு அது நமக்குள்ள கூட யாரும் கற்றுக் கொடுக்கல. நாம் பிறகு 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 நமக்குள்ள பாவங்கள் என்ன ஆகுது, பெருக்கிட்டே வருது, அது ஒன்று ஒன்று வெளிப்பட்டுக்கிட்டே வருது. அர்த்தம் பண்ணிச்சா? கொஞ்சம் பேர் தெரியுற மாதிரி பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் தெரியாத மாதிரி பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் பாவம் வெளி உழுவு, கொஞ்சம் பேர் பாவம் வெளியே உழவாது. இதுதான் வித்தியாசங்கிறது. காரணம் என்ன? யாரும் சொல்லிக் கொடுக்காம நமக்குள்ள அப்படி அர்த்தம் என்ன, நாம் பிறந்த ரத்தத்திலேயே என்ன இருக்குது, பாவம் இருக்குது. நம்ம தாய் தாப்பக்குள்ள பாவம் இருக்குது, அவங்க தாய் தாப்புக்குள்ள பாவம் இருக்குது. அப்படி பாவங்கிறது வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாவ மனிதனா இருந்துக்கிட்டு நீ எத்தனை புண்ணிய காரியம் பண்ண என்ன இருக்குதா பிரயோஜனம்? ஒரு விஷமே ஆல்ரெடி இருக்குது, அந்த விஷத்துக்குள்ள நீ நல்லா பா ஊத்துறாக்க ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? ஒன்றும் ஆகாது. அவே பாவம் வச்சுக்கிட்டு எத்தனை புண்ணிய காரியம் அதுக்குள்ள ஊத்துனாங்க கூட நீ என்னவா பரிசுத்தமா ஆக மாட்டேன். இதுதான் முக்கியமான விஷயத்தை நம்ம அறிஞ்ச வேண்டியது. அதுல இன்னைக்கு எத்தனோ காரியங்கள் எத்தனோ பண்றாங்க, புண்ணியவானோ பர சொர்க்கத்துக்கு போகணும், கர்த்தரை அறியணும், எத்தனோ பேர் என்னென்னோ காரியங்கள் பண்ணாங்க கூட முடிவில் அவங்க சமாதான சந்தோஷத்தையே அனுபவிக்க முடியல. அதனால வாழ்க்கையில் எத்தனோ பேர் நம்ம எத்தனோ இந்த உலக ரீதியா பணம் காசு பேரு புகழோ எல்லாம் இருந்தாங்க கூட அவங்களுக்கு என்ன இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. எத்தனோ பேர் வாலிப பசங்க, வாலிப பிள்ளைங்க, ஆ லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் மூணு ரூபா சம்பளம் வாங்குறவங்க கூட சந்தோஷம் இல்லாமல் என்ன பண்ண அவங்க அவங்க ஆத்மஹத்யை பண்ணிக்கிட்டு செத்து போகிறாங்க. எத்தனோ பேர் செலிபிரிட்டிஸ் செலிபிரிட்டிஸ் சினிமா ஆக்டர், நேற்று கூட முந்தா நேற்று கூட ஒரு செலிபிரிட்டி யாரோ சினிமா ஆக்டர் யாரோ செத்து போயிட்டாங்க ஆத்மஹத்யை பண்ணிக்கிட்டு. ஏன் அவனுக்கு என்ன குறைவு? காசு இல்லையா, பணம் இல்லையா, பேர் இல்லையா, புகழ்ச்சி இல்லையா? ஏன் உங்களுக்கு என்ன இல்லை, சமாதானம் இல்லை. காரணம் என்ன? பாவம். சமாதானம் இல்லாத போகிற காரணம் என்ன? பாவம் தானே.
இப்போ நான் விசுக்குன்னு ஏதாச்சும் தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டாவே என்ன இருக்குது, நமக்கு சமாதானங்கிறது போயிடுது. காரணம் என்ன? நாம் செஞ்ச பாவம் தான் நமக்குள்ள அசமாதானத்தை உண்டாக்குது. அப்படின்னு அர்த்தம் என்ன? கர்த்தருக்கு தூரம் பண்ணுது. ஹல்லேலூயா. அதனால தான் நாம் பிறந்ததுலே பாவம். இந்த பாவத்தில் இருந்துக்கிட்டு நாம் வெளியே எத்தனை புண்ணியக்கார நல்ல காரியம் பண்ணாலும் என்ன ஆகுதுனாக்கா அதெல்லாம் வேஸ்ட் ஆகுதப்பா, அதனால பிரயோஜனம் இல்லை. அதனால நீ கர்த்தர்கிட்ட சேர முடியாது, கர்த்தரோட பிள்ளைங்க இருக்க முடியாது. காரணம் என்னன்னா தேவன் பரிசுத்தர். தேவன் யாரு? பரிசுத்தர். அவருக்குள்ள என்ன இல்லை? பாவங்கிறது இல்லை. அதே மாதிரி பாவத்தைய அவரு அவர்கிட்ட வரக்கு விடுறது இல்லை. அதனாலதான் மனித கர்த்தர்கிட்ட போகணும்னா பரிசுத்தமான வாழ்க்கைங்கிறது வேணும். அது வேணும்னா அதையும் நல்லா பண்றது கூட யாரு? கர்த்தராக தேவன் தான். அதனால தான் அவரு மனிதனா பரலோகத்து இந்த உலகத்துக்கு, மனிதன் இந்த உலகத்துக்கு என்ன பண்ணாரு? மனித ரூபம் தரித்து கொண்டு இந்த உலகத்துக்கு வந்து நம்ம பாவமெல்லாம் அவர் மேலே ஏற்றிக்கிட்டு நம்மளுக்காக அந்த கழுத்தோட நம்ம உயிருக்காக, ஏன்னா அவர் உயிர் கொடுத்தது. எதுனா பாவம் செஞ்ச பிரதி மனிதன் என்ன ஆகணும்? மரணத்துக்கு போகணும். மரணம்னா இந்த மரணம் கிடையாது, நரகத்துக்கு போகணும். நரகத்துனா எப்பவுமே ராத்திரியும் பகல் என்ன உனக்கு நெருப்புல வெந்துகிட்டு இருக்கிற ஒரு பயங்கரமான ஒரு இது. அங்க போனவன் யாருமே ரிட்டர்ன் பண்ணி வர முடியாது. அதனால தான் கர்த்தர் பார்த்து என்ன பண்ணார்? பரலோகத்துக்கு வந்து இந்த உலகத்துக்கு வந்து என்ன பண்ணாரு? அவர் நம்மளுக்காக மரித்தாரு. அதே மாதிரி சமாதாக்கப்பட்டு மூணாவது நாள் என்ன பண்ணாரு? திரும்பி எந்திரிச்சார். அதே விஷயத்துக்கு வரலாம். அதனால்தான் மனிதன் எப்பவுமே கர்த்தரோட பிள்ளைங்க ஆக முடியாது. அதனால தான் மனிதன் என்ன ஆகணும்? திரும்பி பிறக்கணும். அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, எப்பைத்து நாம் பாவான்னு கர்த்தர்கிட்ட ஒத்துக்கிட்டோம் ஒத்துக்கிறோமோ பரிசுத்தாவி என்ன பண்றது? நமக்குள்ள வந்து என்ன பண்ணார்? நமக்குள்ள நூதன மனசை கொடுத்து நூதன ஒரு വ്യക്தியை நமக்கு உண்டு பண்ணி நம்மள என்ன நம்மளைய ரட்சிப்பு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ரட்சிப்புக்கு யார் கொடுக்குறாங்க? தேவன் கொடுக்கணும். எப்ப கொடுப்பாரு? எப்பைத்த தேவா என்னை ரட்சித்தான பாவி, எனக்கு என்ன வேணும்? ரட்சிப்பு வேணும் அப்படி எப்பைத்தே கண்ணீரோட மனஸ்தாபனோட நீ என்ன பண்ண கர்த்தரைய வேண்டிக்கிறியோ, கண்ணீரோட அவர் பா அவரோட கால் பிடிச்சிக்கிறியோ, அப்ப கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுமா? நம்ம பாவத்தை மன்னிச்சு நம்மளுக்கு ஒரு புது மனசு அவரு கொடுத்து நம்மள என்ன பண்ணாரு? இனிமேல் நீ புது வாழ்க்கை வாழணும், புது வாழ்க்கை வாழணும் அப்படின்னு என்ன பண்ணார்? கர்த்தர் நம்மளுக்கு ஒரு புது வாழ்க்கை கொடுக்கிறார்.